அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனின் ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் இருக்கக்கூடிய ஜென்ம ராசியில் அமர்கிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. அதே வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகுகிறாருங்க செவ்வாய். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் எந்தெந்த விஷயங்களில் மாற்றி கொடுக்க போகிறார் என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். எனவே அவர் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய இந்த வேளையில் சில சிரமங்கள் வந்தாலும் கூட எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விரயத்தில் மிகவும் வலுவாக கேதுவை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் அவர் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய இந்த வேளையில் வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். பொதுவாகவே மங்களக்காரகன் ஜென்மம், அஷ்டமம், விரயம், அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. கோல்சார விதியின் அடிப்படையிலும் சற்று சாதகமற்ற அமைப்பில் ஜென்மராசியில் அமர்கிறார். ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகள் தான் ஜென்மராசிக்குள் வந்தாலும் கூட சிறப்பான மாறுதலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருந்தாலும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சில அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வேளையில் தனது பார்வையை மிகவும் வலுவாக நான்கு, ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் பார்க்க பார்க்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலேயே மிகவும் வலுவாக சிறப்பு பார்வை பெற்ற கிரகமாக பார்க்கக்கூடியவர் குரு மற்றும் சனி.
ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று அழைக்கக்கூடியவர் செவ்வாய் மட்டும்தான். எனவேதான் அவர் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் நுழைந்து நான்கு ஏழு எட்டு தன என்று தனது பார்வையை வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செவ்வாயின் பார்வையால் நிச்சயமாக உண்டு. நான்காம் இட பார்வையை நான்காம் இடத்திலும், ஏழாம் இட பார்வையை ஏழாம் இடத்திலும், எட்டாம் இட பார்வையை எட்டாம் இடத்திலும் பதிக்கிறாருங்க. எனவே பல வகையில அஷ்டம பாதிப்புகள் விலகி சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அலைச்சலும் சிரமமும் ஜென்ம ராசிக்குள் இருப்பதால் உறுதியாகவே தவிர்க்க முடியாது என்பதையும் திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கன்னிராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் அதீத கவனத்துடன் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவர் ஜென்ம ராசிக்குள் வந்திருப்பதால் எதிர்பாராத வீண் விரய செலவுகள், கொடுக்கல் வாங்கலில் போன்றவற்றில் சில பிரச்சனைகள் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பழைய பிரச்சனைகள் முடிந்தது என்று நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வேளையில் இந்த பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வகையில் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் செயல்பட்டாக வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர் என அனைவரையும் சற்று அனுசரித்து செல்வது நன்மை நிறைந்தவையாக பார்க்கப்படுகிறது. பணிபுரியக்கூடிய தொழில் புரியக்கூடிய இடத்தில் உறுதியாகவே முன்கோபத்தை தவிர்க்க வேண்டுங்க. கோபமாக பேசுவதால் எந்த ஒரு காரியமும் சரியாக நடைபெறப் போவதில்லை. எனவே கோபத்தை விலக்கி பக்குவமாகவும் சிறப்பாகவும் செயல்படுவதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் விலகி மிக சிறப்பான மாறுதல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மற்ற பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் ஜென்மராசிக்குள் செவ்வாய் வந்திருந்தாலும் பெரிய அளவிலான சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படாது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்று எதுவும் இல்லை. எனவே இந்த வேளையில் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்த முயற்சி செய்தால் சிறு சிறு பிரச்சனைகள், எதிர்பாராத சங்கடங்கள் உருவாகினாலும் கூட அவை அனைத்தையும் திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது குடும்ப நலனுக்காக தற்போது எதிர்பாராத பயணங்களையும் அலைச்சல்களையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அதுபோன்ற அலைச்சல்களையும் சிரமங்களையும் உறுதியாகவே தவிர்ப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஜென்மராசிக்குள் செவ்வாய் வந்தாலும் இந்த வேளையில் கிடைக்கிறது. மந்தமாக நடைபெற்ற பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் ஜென்மராசிக்குள் உத்வேகக்காரகன் அதிரடியாக நுழைந்திருப்பதால் சற்று மந்தமான சூழ்நிலையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே உறுதியாக இந்த வேளையில் சற்று நிதானமும் பொறுமையும் மிகவும் அதீதமாக கடைபிடிப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். சில பணிகளை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று அவசரப்பட்டு அவற்றை தவறாக செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது. எனவே கூடுதல் விழிப்புணர்வுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல இன்னல்கள் உறுதியாக விலகும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களை மறையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் சாதகமற்று இருந்தாலும் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய தனித்திறமையை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான இடத்தை பிடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு சுமூகமாக தீர்வு காணக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறார். நினைப்பதை காட்டிலும் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சில நேரங்களில் பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். நினைத்த அளவிற்கு பலன் கிடைக்காமல் போகலாம். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழலாக இருக்கலாம். எனவே இந்த வேளையில் அப்படி எந்த நிகழ்வு இருந்தாலும் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை அனைத்தும் எதிர்காலத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தற்போது அதிக சிரமத்தையும் அலைச்சலையும் சந்தித்தாலும் நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் நிறைவாக கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் சற்று எதிர்பார்த்த வகையில் அமையவில்லை என்றாலும் கூட மனநிறைவு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கால்நடை வளர்ப்பு விரயத்தில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு.